அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 18/5/2025க்கு பிறகு ராகு மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து நீங்கள் பிறந்த இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் உள்ளவர்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுல தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு முதல் 6 மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். பின் 8 மாதங்கள் ராகு பகவானின் சதயம் நட்சத்திரம் சுய நட்சத்திரத்தில் 8 மாதங்கள் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். பின் 4 மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார். கேது பகவான் முதல் 2 மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரம் இதில் பயணம் செய்கிறார். பின் 8 மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். மேலும் பின் 8 மாதங்கள் கேது பகவானின் சுய நட்சத்திரமாகிய மகம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, உங்க வாழ்க்கையை 90% உங்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கை சம்பவங்கள், உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகள், உங்களுடைய அனுதினமும் நடக்கக்கூடிய சகல விதமான விஷயங்களை யார் முடிவு செய்கிறார் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே முடிவு செய்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மீதி 10% மட்டும்தான் இந்த கோச்சார கிரக பெயர்ச்சி பலன்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். அதனால ராகு கேது அப்படின்னாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதைத்தான் சொல்ல வரேன். ஏன்னா கோச்சார பலன்கள் 10% மட்டும்தான். ராகுவோட நன்மையான காரங்கள் என்னென்ன தெரியுமா? அது சொல்லலாமா? பாவகிரக லிஸ்ட்ல சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய பாவத்தன்மையான பலன்களை எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவர்களுடைய நன்மையான பலன்கள், யோகமான காரகங்கள் என்னென்ன தெரியுமா? எதையும் பெருக்குதல் தன்மையை கொண்டவர் ராகு பகவான்.
ஒரு விஷயத்தை 10 மடங்கு, அதுவல்ல 10 லட்சம் மடங்கு அந்த கெப்பாசிட்டி ராகு கிட்ட தான் இருக்கு. அப்போ சுபத்துவமாக செயல்பட்டுச்சுன்னா கதை வேற லெவல். ராகு தசையில தான் முக்காவாசி பேர் இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. நான் சொன்னால் உண்மையா அப்படின்னா ராகு தசையும் ஒரு காரணம். சரிங்களா? ஏகபோக வாழ்க்கைக்கு அதிபதி. ஏகபோகனா எப்படி? எந்த லெவலுக்கு வேணாலும் போய் ஒரு காரியத்தை சாதிக்கிறது, எந்த லெவலுக்கு வேணாலும் போய் ஒரு விஷயத்துல வெற்றி அடைகிறது, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் வந்து அனுபவிக்கிறது. சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி அவர் தான். ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரு லாக் ஆகிட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா சமயோஜிதமாக புத்தி வேலை செஞ்சு அப்படியே நழுவி வெளியே வந்துடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும். உழைக்காத பணம், திடீர் அதிர்ஷ்டங்கள், உக்காந்த இடத்துல பெரிய ஆள் ஆகிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கிட்டே இருக்கு. கேது அப்படின்னாலே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஆன்மீகம், ஞானம், ஆன்மீகம், ஞானம், வீடு பேரு, தியானம், கடவுள் பக்தி, பற்றற்ற தன்மை, சுயநலம் இல்லாத வாழ்க்கை, தான தர்மம் செய்து விட்டு போதல், போடா வெங்காயம் போயிட்டே இருக்கிறது, எனக்கு இது இருந்தால் தான் ஆகுதா பாருங்கடா வேலையை அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துரும் கேது பகவான். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் அளப்பரிய நன்மைகளை செய்துவிடும். தசை நடத்தும் கிரகம் ஏற்கனவே மோசமா இருந்துச்சுன்னா சத்தியமா உட்கார்ந்த இடமெல்லாம் கெடுக்கும். அங்க வந்துட்டார் உபஜயசானம் வந்துட்டார், கெட்ட இடம் நல்லது அவருக்கு வந்து, நல்ல இடம் வந்து ரொம்ப நல்லது, இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு உட்காந்துக்கலாம். அதெல்லாம் இல்லை. தசை நடத்துகிற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்தில் இவர்கள் யோக பலன்களை செய்து விட்டு செல்வார்கள். ஒரு கிரகம் தசை நடத்துது உங்க வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யுதுன்னு சொல்றேன். 97% அதுதான் வந்து உங்களுடைய வழி நடத்துது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த கிரகம் கெட்டு போய் தசை நடத்தினா கஷ்டம் வரும், நல்ல விதமாக தசை நடத்தினா நல்ல பலன்கள் கிடைக்கும். கெட்டு போய் தசை நடத்தினா வாழ்க்கையே வெறுத்து போயிடும். அதனால தான் அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்குங்கள் அப்படின்னு சொல்றது. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது, அந்த கிரகத்தின் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இவ்வளவும் வந்து சொல்லியிருக்கேன். காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. நீங்க எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குகிறீர்கள் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். சரிங்களா?
அப்போ வாங்க, இந்த பலன்கள் தான் நடக்கும். சரிங்களா? இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 இந்த ராகு கேது பயிற்சிகள், இந்த கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. சகோதர சகோதரி வர்க்கத்தால் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின் அங்கே இளைய சகோதரம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமுற்றாக சுபத்துவம் பெறும். இப்ப ராகு வந்து உட்கார்ந்துருக்கார், சுபத்துவம் தசை நடத்தும் கிரகம் யோகமா செயல்பட்டுச்சுன்னா இது நடக்கும். சரிங்களா? அப்போ இளைய சகோதரம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் மாறும். பங்காளி சண்டை, அங்காளி பங்காளி மொத்த பிரச்சனையும் வந்து சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் இருந்தாலும், நிலம் சார்ந்த விஷயத்துல பங்கு பிரிக்க பிரச்சனையில இருந்தாலும் அதுவும் வந்து சரியாகும். உடலில் தெம்பும் பலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் திடகாத்திரமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். விளையாட்டு வீரர்களாக சிறந்த விஷயங்களை முன்னெடுத்து, மிக கஷ்டமான விஷயங்களை முன்னெடுத்து மிகப்பெரிய குறிக்கோளை அடையக்கூடிய, புகழை அடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தரும். கதை எழுதுதல், கவிதை எழுதுதல், காவியம் புனைதல், படைத்தல், கலை இலக்கிய விஷயங்கள், சினிமா துறைகள், சினிமா துறை வராது இதில், வேண்டாம், சினிமா துறை வேண்டாம், அளவுக்கு அதிகமாக போக வேண்டாம். இது எல்லாமே மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை வந்து பெறும். சங்கீத நாட்டம், இசைக்கருவிகளை இசைத்தல், இது எல்லாமே வந்து சேரும். நல்ல ஒரு நாட்டம் வந்து உருவாகும். எதிரியை வெற்றி கொண்டு திருப்தி அடையும் காலகட்டமாக இந்த ராகு கேது, ராகு மெயினாக, கேது வந்து பின்னாடி பார்க்கலாம். ராகு வந்து இவ்வளவு கொடுப்பார். எதிரியை வெற்றி கொண்டு அதனால் திருப்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் மகா மன தைரியம் உங்களுக்குள் உட்புகும். எங்கிருந்து தான் வரும்னு தெரியாது. அப்பேற்பட்ட தைரியம் வந்து முதல்ல வந்துடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். நிலம் வாங்கி விற்றல், இந்த பரிவர்த்தனை மிகப்பெரிய உச்சக்கட்டத்தை தொடும். உங்களுக்கு தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா போதும். பெரும் ஒப்பந்தங்கள், ஆவணங்கள், பத்திரப்பதிவுகள் இதுல வந்து புதுசா ஏற்படுத்தி மிகப்பெரிய பயனை அடைவீர்கள். அல்லது ஏற்கனவே சிக்கல் இருக்கும் பட்சத்தில் சூரியனை கண்ட பனி போல் விலகும். தசை நடத்தும் கிரகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் கைகள், தோள்பட்டை, கழுத்து போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். பூமி விருத்தி, பூமி லாபம், மேலும் காரிய வெற்றி என குதூகலப்படுவீர்கள். 1.5 வருட காலம். தம்பி என அழைக்கப்படும், சாரி, தம்பின்னு யாரை கூப்பிட்டாலும் அவங்களால உங்களுக்கு வந்து அனுகூலம் உண்டு. நல்ல நண்பர்களால் மிகச்சிறந்த பெருமையை அடையும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அனைத்து விஷயங்களிலும் உங்களின் முயற்சி மிக பலமானதாக, ஆளுமை மிக்கதாக இருக்கும். இவ்வளவு நாள் தள்ளி போட்டு இந்த விஷயம்லாம் அப்படியே கையில் எடுத்து முயற்சி பண்ணுவீங்க. இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், டிரான்ஸ்பர், இன்பமான விஷயமா இது வந்து இடமாற்றம் வந்து நடக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி துறை மற்றும் இந்த cellphone, data analysis, computer, tyre, tube, இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் கரண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க மிகப்பெரிய உச்சத்தை அடைவார்கள். சரியா? நெருங்கிய உறவினர்களாக சிறந்த நண்பர்களால் லாபம் உங்களுக்கு உண்டு. அதாவது நெருங்கிய நண்பர்களாலும் ஆகச்சிறந்த உறவினர்களாலும் லாபம் நிச்சயம் அருளப்படும். தந்தையின் உடல்நிலை, அவர்களின் நோய்கள் பாரம்பரிய வைத்தியத்தின் மூலம் அவரை விட்டு அகலும். நல்வினைகள், செல்வங்கள், அதிர்ஷ்டம் போன்றவை இந்த 1.5 வருட காலத்திற்குள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் தர்மம், ஒழுக்கம், நீதி, அறம், குடை, குடை இல்லை கொடை, இது வந்து இதெல்லாம் செஞ்சு மனசு வந்து சந்தோஷப்படும். அதே மாதிரி மூத்தோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் ஆசீர்வாதங்கள் கிட்டும். சிவன் எனும் உலகப் பெரும்பாட்டன் மேல் அபரித பாசம் வந்து உருவாகும். தபசு, அதாவது தவம் செய்யக்கூடிய செயல், அந்த தவ வலிமை உங்களுக்கு வசப்படும். இந்த 1.5 வருட காலத்திற்கும் பொறுமை எனப்படுகிற பெரும் கடலை சம்பாதித்து நன்மை அடைவீர்கள். பொறுமைனா சும்மா எருமை மாதிரி இருக்கணும் பாருங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு பொறுமையை வந்து கொடுக்கும். புண்ணிய காரியம் செய்தல், தீர்த்த யாத்திரை செல்லுதல், குரு பெரியவர்களுக்கு மரியாதை செய்தல் போன்றவை உங்களுக்கு நன்மையான விஷயமாக அமையும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி போன்றவற்றில் இருந்த தடைகள் உடைபட்டு நன்மை உண்டாகும். கடல் கடந்து செல்லுதல், மாநிலத்தில் செட்டில் ஆகுதல், வேறு மாநிலத்தில் வேற ஊர்களில் பரிவர்த்தனைகள் செய்தல், இந்த மாதிரி தொழில், வாணிபம், கல்வி முதற்கொண்டு சகல விதமான விஷயங்களும் சிறக்கும். வெளிநாட்டில் கல்வி கற்றல், வெளிமாநிலத்தில் கற்றல், ஊர்களில் தூர ஊர்களில் கல்வி கற்றல் போன்றவையும் சிறக்கும். மூத்தோர்களின் சொத்து, தந்தை வழி சொத்து போன்றவைகளில் இருந்த சிக்கல்கள் விடைபெறும். மூத்தோர்களின் சொத்து, தந்தை வழி சொத்து போன்றவைகளில் இருந்த கோர்ட்டு கேசு, வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த பரிவர்த்தனைகள் அனைத்தும் சிறக்கும். நீண்ட நாட்களாக நஷ்டமாகி கொண்டிருந்த தொழிலை திண்டுக்கல் சென்று பெரிய பூட்டு வாங்கி வந்து பூட்டு விட்டு அடுத்த வேலையை பார்ப்பீர்கள்.
அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. உதவி மனப்பான்மை, பரோ உபகார சிந்தனை பெருகும். தான தர்மம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். என்னடா அள்ளி தெளிச்சுக்கிட்டே போற அப்படின்றீங்களா? இந்த பூமி உருண்டையில கோடான கோடி பேர் பிறந்திருப்பாங்க. எதுல? தனுசு ராசி தனுசு லக்னத்துல. ஆமாவா இல்லையா? எல்லாருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் சொன்ன பார்த்தீங்களா, கொடுத்துரு, எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படிங்கிறது வந்து நியதி, இயற்கையோட நியதி, பிரபஞ்சத்தோட நியதி. சிவனே வந்து சொல்லிட்டார் கொடுத்துருன்னு சொல்லிட்டு. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மாவோட பிறந்திருப்பீங்க, சூழ்நிலையோட பிறந்திருப்பீங்க, வெவ்வேறு தசா காலங்கள் நடந்துட்டு இருக்கும். அதை பெறுவதற்கு நீங்கள் தயாரா? இவ்வளவு நற்பலன்களையும் பெறுவதற்கு நீங்கள் தயாரா? அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். சரிங்களா? இப்ப என்னென்ன கஷ்டம் வரும்னு பார்க்கலாமா? தனுசு ராசி தனுசு லக்னம் இதுல பிறந்துட்டீங்க, தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து விட்டீர்கள் என்றால் எந்த கஷ்டமும், இது இப்ப சொல்ல போற கஷ்டம் வந்து உங்களை பக்கம் கூட வராது. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கவில்லை என்றால் பாருங்க, மனதில் தேவையற்ற பயம் குடிக்கொள்ளும், சகோதர கலகங்கள், பங்கு பிரிப்பதில் சண்டைகள் வரும், துக்க செய்திகளை கேட்க நேரிடும், லேண்ட் புரோக்கிங், நிலம் வாங்கி விற்றல், மாட்டிக்கொள்ளுதல் நடக்கும், உடல் தெம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், சோம்பேறித்தனம் அதிகமாகும், சுறுசுறுப்பே இல்லாம போயிடும், படுத்துக்கிட்டே கிடக்கிறது நடக்கும். மூத்தோர்கள், பெரியோர்கள், கற்ற குரு போன்றோரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும், வெறுப்பை சம்பாதித்தல் நடக்கும், ஒழுக்கம், நீதி, அறம், குடை போன்றவற்றில் தவறு உண்டாகும், வெளிநாடு சார்ந்த சகலவிதமான பரிவர்த்தனைகளிலும் கல்வி முதற்கொண்டு வியாபாரம் முதற்கொண்டு சிக்கல் சந்திக்க நேரிடும், தந்தையின் உடல்நலம் பாதிக்கப்படும், பாதிக்கப்படும், பாதிக்கப்படும். தந்தை வழி பெரியோர் சொத்துக்கள், தந்தை வழி மூத்தோர்கள் சொத்துக்களில் சிக்கலை சந்திப்பீர்கள். இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னா ஒரே வழிதான் உண்டு. என்ன? ராகு கிட்ட இருந்து விடுபடணும் அப்படின்னா கம்பல்சரி சனிக்கிழமை ஆச்சுன்னா 9:10 ராகு காலத்துல பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். கேது கிட்ட இருந்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா விநாயக பெரும்பாட்டன் முன்னாடி போய் ஓம் கம் கணபதியே போற்றி போற்றி அப்படின்னு தோப்புக்கரணம் போட்டு சரணடையணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.